அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஈதாஇ துன்யா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம் வ மின் ஹமஸாத்தி ஷைத்தானிர் ரஜீம் வ மின் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ. அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலிஸ் ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வ லா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா மஸலுல் ஹயாத்தித் துன்யா கமா இன் அன்சல்நாஹு மினஸ் ஸமாஇ ஃபக்தலத் பிஹி நபாத்துல் அர்த் மிம்மா யஅகுலுன் நாஸ் வல் அன்ஆம் ஹத்தா இதா அகதத்தில் அர்து ஸுக்ருஃபஹா வஸய்யனத் அஹ்லுஹா வஉஸய்யனத் வலன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா அத்தாஹா அம்ருனா லைலன் அவு நஹாரா ஃபஜஅல்நாஹா ஹஸீதன் கஅன் லம் தக்னவ் பில் அம்ஸ் கதாலிக நுஃபஸ்ஸிலுல் ஆயா லிகௌமி யதஃபக்கரூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: لا تقوم الساعة حتى يقبض العلم وتكثر الزلزال ويتقارب الزمان وتظهر الفتن ويكثر الحرج وهو القتل والقتل حتى يكثر فيكم المال فيفيض، أو كما قال صلى الله عليه وآله وصحبه وسلم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சலவாத்தும் ஷஃபாத்தும் நபிகள் நாதர் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நல்லருளை கொண்டு அவர்களை பின்பற்றிய சத்திய சகாக்கள், குடும்பத்தார்கள், அகல பைத்துகள், கிளையார்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்முடைய பெற்றார் உற்றார் உறவினர், நம்மின் மீது நம்முடைய பேரம்பேத்தி அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நிலைத்து உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் பல்வேறான மாற்றங்களை கொண்டு வருகின்றார். இந்த உலகத்தை படைத்து உலகத்திற்காக தேவையான அத்தனையும் மண்ணை படைத்து மண்ணில் தே மண்ணிற்கு தேவையான அத்தனையும் விண்ணில் இருந்துதான் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கின்றான். விண்ணில் இருந்து கொடுக்கின்ற அல்லாஹ் மழை முதல் வெயில் வரை அனைத்து பொருள்களையும் அல்லாஹ் ஒட்டுமொத்த ஒரு இரண்டு வஸ்துக்களின் மூலமாக அல்லாஹ் இறக்கிறான். விளைச்சல்கள் முழுவதும் நீரின் மூலமாக, மழையின் மூலமாக. மனிதர்கள் அன்றாட வாழ்க்கையை உயர்ந்து உயர்த்தி வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தேவையான அனைத்தும் சூரியன் சந்திரனின் மூலமாக. இந்த மூன்று பொருள்களின் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பல்வேறான மாற்றங்களையும் சீற்றங்களையும் நிலைகளையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கான். இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த வஸ்துக்களில் ஒரு காலத்தில் அடைமழை என்று பெய்தது. அது மக்களுக்கு பெரும்பாலும் தொல்லையில்லா மழையாக அல்லாஹ் கொடுத்து கொண்டிருந்தான். நல்லோர்கள், நியாயவான்கள், நீதிவான்கள், உண்மையாக நடக்கக்கூடியவர்கள், ஹராம் ஹலாலை பேணி நடக்கக்கூடியவர்கள், இந்த உலகத்தில் முழு சமூகங்களும் ஒன்றுக்கொன்று விட்டு அன்பு, அறம், ஆதரவு, பரஸ்பரம் என்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வாழ்ந்த காலங்கள். ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு மழையை கொடுத்தான் அல்லாஹ். அடைமழை பெய்துக்கிட்டே இருக்கும். வயது முதிர்ந்தவர்களுக்கு நம்முடைய தாய் தந்தை பாட்டன் புட்டிகளுக்கு தெரியும், நம்மளிலேயும் சிலர்களுக்கு தெரிந்திருக்கலாம். அப்போ அந்த வருகின்ற அந்த மலைகளும் வெயில்களும் விண்ணை சுற்றி இருக்கின்ற விண்மீன்களான நட்சத்திரங்களும் நிறைந்து கொட்டி கிடக்கும், சீரியல் மாதிரி. ஆனால் அன்றைக்கு விண்ணில் நிறைந்த விண்மீன்கள் நட்சத்திரங்கள் மின்னி நிறைந்து கொண்டிருந்தது. அதெல்லாம் மாறி இன்றைக்கு மங்கி தவிடி தவிடுபடியானதை போன்று நீங்கி இன்றைக்கு பூமியில் ஒளி மின் விளக்கின் மூலமாக மின்னிக் கொண்டிருக்கின்றது. அப்போ ரஹ்மத்தான காலம் எங்கே? அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற பரக்கத்து ரஹ்மத் அஃபு ஆஃபியத் எங்கே? ஒரு காலத்தில் சீக்கில்லாத காலம், பிரசவங்கள் அனைத்தும் இல்லங்களிலும் சாதாரண ஒரு தாய் சேய் நிலம் நலம் என்று போட்டிருப்பார்கள். அங்கேயும் ரொம்ப ரேர ஆபத்தாக இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய ஆஸ்பத்திரியிலையும் நடந்துச்சு. அப்போ தனியார் ஆஸ்பத்திரி என்பது ஜாஸ்தியே இல்லை. ஒரு தெருவுக்கு ஒன்று இருக்கிறது பெருசு. இந்த காய்ச்சலுக்கு தலைவலிக்கு அந்த டாக்டருக்கு மருந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் ரஹ்மத்தான ஒரு காலம். அவைகளிலே கிடைத்த பொருள் எதுவுமே இப்போ இல்லை. காய்கறியாக இருக்கட்டும், பயிர் வகைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி ம மண்ணில் விளைகின்றதாக இருக்கட்டும், உள்ளுக்குள் வெளியில் வருவதாக இருக்கட்டும், எல்லாம் அவ்வளோ ருசியான ஒரு நேமத். இறைச்சிகள், ஆடு, கோழி இவைகள். ஆனால் இதெல்லாம் இருந்தும் கூட அல்லாஹ்வுடைய கருணை அவைகளை விட்டு போவாமல் நீங்காமல், அன்றைக்கு சத்துக்கென்று தனிப்பட்ட நிலை எதுவுமே இல்லை. வாத்துக்கள் முட்டை நிறையா தெருவில் விற்றுக்கிட்டு வரும். இந்த தெருவில் விற்று வருகின்ற முட்டைகளைத்தான் இருபது முப்பது என்று தாய்மார்கள் வாங்கி வீட்டில் வச்சு அதை அவிச்சு புளிசால்னாவிலையும் பொரிக்கவும் போடுவாங்க. இந்த ரஹமத்தான காலங்களிலே நாட்டுக்கோழிகள் நிறைந்திருந்தது, வெள்ளை கோழிகள் இல்லை. படிப்படியாக படிப்படியாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அஃபூ, ஆஃபியத்து, நியமத்து, ரிசுக்கு அவன் தருகின்ற சுகாதாரங்கள் எல்லாம் குறைய ஆரம்பித்தது. மனிதர்கள் செய்கின்ற அடவாடி ரெவுடிச வாழ்க்கையின் காரணமாக. அதிலே பிரதானமானது மூன்று.
ஒன்று ஜினா, விபச்சாரம். மற்றொன்று வட்டி, மீட்டர் வட்டி, அது எந்தாக இருந்தாலும் சரி. மற்றொன்று அபகரிப்பு, கொலை, கொள்ளை, அடுத்தவருடைய இடங்களை அபகரித்து கொண்டு தானுடைய தன்னுடைய நிலம் என்று கோர்ட்டிலே வாதாடி அநியாயத்தின் பக்கம் தீர்ப்பை வாங்குவது. இந்த மூன்று பிரமாண்டமான தலை சிறந்த குற்றங்கள், இதுக்கு மேல் குற்றம் இல்லை. அப்படிப்பட்ட குற்றங்களில் அதிகமானோர்கள் அதிகமாக ஈடுபட்டதன் காரணமாக இன்றைக்கு அந்த ரஹமத்திற்குரிய நிலை, முதல்ல தரித்திரியம் வருகின்ற பொழுது, பாவச் செயல்கள் வருகின்ற பொழுது ரஹ்மத்து தடைபடும். ரெண்டாவது நிஅமத்து தடைபடும். மூணாவது அஃபு ஆஃபியத்து தடைபடும். நாலாவது மனிதருடைய சம்பாத்தியங்களில் பரக்கத் இருக்காது, சோதனைக்குரிய நிலைகள் இருக்கும். இன்னைக்கு எல்லாம் சொல்லக்கூடியது வாயில காசு எவ்வளோ மாற்றினாலும் கையில் நிற்க மாட்டுதுப்பா. எப்படி நிற்கும்? அல்லாவை அறிந்து வணங்கியவர்களும் அறிய முற்படுகின்றவர்களும் அறிய வைப்பவர்களும் இன்னைக்கு துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல் உலகம் முழுவதும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சோதனைக்குரிய நிலைகளிலே இன்னைக்கு மக்கள் ஆக்கி கொண்டு அவர்களை எல்லாம் துன்புறுத்தி, குறிப்பாக முஸ்லிம்கள், இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் என்று சொன்னால் அவர்களை ஒரு விஷ ஜந்தாக்க பார்க்கின்ற ஜந்துக்களின் ஆட்சிகள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்றது. உலகம் முழுவதும் அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை. அவங்க அவங்களுடைய காலத்தில், அவங்க அவங்களுடைய வருடங்களில், அவங்க அவங்களுடைய நிலைகளில், அந்தந்த மாநிலங்கள், ஊர்கள், அந்தந்த நாடுகளில் அல்லாஹ் அப்போ அப்போ என்ன செய்கிறான்? பிரமாண்டமான புயலை இறக்குறான். அதுக்கு ஒரு பேர் வச்சிடுறானுங்க. ஒரு ஊரில் அதிகமாக அழிவை ஏற்படுத்துகிறான், ஒரு ஊரில் பாதுகாப்பு செய்கிறான். ஒரு ஊரில் இருக்க வீடு இல்லாமல் மண்ணுக்குள்ளே புதைக்கிறான், மறு ஊரில் பக்கத்தில் அவர்களை உயிர் வாழ செய்கிறான். அடுத்து அந்த நீரின் மூலமாக நீ அதை வள கனிமத் பொருள்கள் வளங்களை அல்லாஹ் அளிக்கிறான், இன்னும் ஒரு ஊருக்கு அல்லாஹ் அள்ளி கொடுக்குறான். அது நியாயமற்று வாழும்போது அங்கேயும் சோதனை. இப்படியாக மாதந்தோறும் உலகம் உலக உலகங்களை சுற்றி வருகின்ற மாற்றங்கள் சீற்றங்கள் இன்றைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. இது எதனால்? முன்னால் கூறப்பட்ட மூன்று பாவச் செயல்களின் காரணமாக. அதே போன்று ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு ஒரு புயல் வைக்கிறாங்க. முஸ்லீம் பேர்லையும் வைக்கிறாங்க, கிறிஸ்டின் பேர்லையும் வைக்கிறாங்க, ஹிந்து பேர்லையும் வைக்கிறாங்க. எந்த பேர் வச்சாலும் சரி, அந்த புயல் அல்லாஹ்வால் இந்த உலகத்திற்கு தண்டனையாக வழங்கப்படுவது அல்ல, மனிதர்கள் செய்கின்ற பாவங்களால் அது மாற்றி அமைக்கப்படுகின்றது.
குர்ஆன்ல சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடல்லையும் திடல்லையும் பிரமாண்டமான மாற்றங்கள் வருவதெல்லாம் அவர்கள் கரங்களால் செய்த, எண்ணங்களால் செய்த, செயல்பாடுகளால் செய்த பாவத்தின் காரணமாக என்றான். அப்போ பாவம் எங்கே மிகைக்குதோ அந்த இடத்துல அல்லாஹ் சோதனையை கொண்டு வர்றான். என்ன பாவங்கள்? ஒன்று வட்டி, இரண்டாவது ஜினா விபச்சாரம், மூணாவது ஜபர்ஜஸ், ஒருத்தருடைய இடத்தை எடுத்துக்கொண்டு அபகரித்து கொண்டு ஏழைகளிலே மோசடிகள், வாழ்க்கையிலே மோசடிகள், அல்லாஹ் ரசூலை மறந்து துன்புறுத்தப்படுகின்ற நிலைகளில் மக்களை நண்பர்களை ஆக்கி கொள்ளுதல். இப்படி செய்கிறதுனால அல்லாஹ்வுடைய முனிவு லானத் எப்படி வருதுன்னு சொன்னால், அலா லானத்துல்லாஹி அலல் காதிபீன், அல்லாவை பொய்ப்பித்து அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லாமல் வாழக்கூடியவர்களுக்கு லானத் சோதனை உண்டாகும்ட்டான். இந்த சோதனை வேதனையாக மாறும், வேதனை மரணமாகவும் மாறும். உருவெடுத்து வருகின்ற அத்தனையுமே நாம் செய்த பாவம்தான். அந்த பாவத்திற்கு அல்லாவிடத்தில் பச்சாதாபப்படக்கூடியவர்கள் யார் உண்டு? என்ன மாற்றம் வந்தாலும் மனிதன் அல்லாட்ட அழுது கேட்கறதில்லை. புயல் வந்துருச்சுன்னா பேப்பரில் போட்டவொடனே குதிக்கிறான், நாளைக்கு புயல் வருது, எங்கேயும் போவாதே, வண்டியில் போவாதே, பொண்டாட்டிகிட்ட சொல்கிறான் வெளியே ஏறிடாதே. எது மாறி வந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் யார் யாருக்கு எப்போ அழிக்கப்பட வேண்டும் என்ற நிர்ணயம் நிர்பந்தம் இருக்கோ அவர்கள் அழிந்தே தீருவார்கள். எத்தகைய காரணங்களும் தேவையில்லை, இடம்பொருளும் தேவையில்லை. எத்தனை ஊடு தண்ணி அரிச்சிக்கிட்டே இருக்க அப்படியே கவுந்து மலையோடு கரைஞ்சி ஓடுது ஆற்றல், டீ போட்ட மாதிரி கலரில். எத்தனையோ பங்களாக்கள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவருடைய நச்சு எண்ணங்களை எல்லாம் நசுக்கி எறிகின்ற தண்டனையை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கான். பூமியிலேயும் ஆகாயத்திலேயும் வருகின்ற அத்தனை அதாபுகளும், புயல் எங்கேருந்து வருது, காற்று எங்கேருந்து வருது? ஆகாயத்தில் இருந்து. மழை எங்கேருந்து வருது? ஆகாயத்தில் இருந்து. அங்கிருந்து இங்கே பிரயோஜனத்திற்காக தருகின்ற அல்லாஹ் அடவாடித்தனமாக நடக்கின்ற குற்றங்கள் மிகைக்கும் போது, பாவங்கள் மிகைக்கும் போது அந்த நன்மையை அப்படியே தீமையாக மாற்றி விடுகின்றான். இவனுடைய காரண அவனுடைய செயல்பாட்டின் காரணமாக அல்லாஹ் மாற்றிடுறான். மழை வருதுன்றான், வரமாட்டுது. மழையை பற்றி சிந்தனையே இல்லை, அடித்து ஊற்றுது. வருஷத்துக்கு ஒருக்க புயல் பேர் வச்சிடுறாங்க. இந்த புயலின் காரணமாக ஒவ்வொரு நாடுகள் ஏற்படுகின்ற சிதைவுகள், மனிதனுக்கு மனிதன் பாவம் தான் நினைக்கிறோம், ஆனால் அந்த பாவ செயலினால் வருகின்றது என்பதை யாராவது நாம் நினைச்சு தௌபா செய்கிறோமா?
ஹலாலா நடக்க முயற்சிக்கிறோமா? அல்லாஹ் ரசூலை அண்டி பயந்து வாழ்வதற்கு நாம் முயற்சிக்கின்றோமா? இல்லை. சிலோனில் எப்படிப்பட்ட ஒரு அழிவு, அமெரிக்காவில் எப்படிப்பட்ட ஒரு அழிவு. அல்லாஹ் நாடினால் பஞ்சபூதங்களை கொண்டு எந்த காரணமும் இல்லாமல் அவனுடைய மிலிட்ரியை கொண்டு அல்லாஹ் அழிப்பான். வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல்லருள் ஆயத்தில் சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல்லருள். வானம் பூமியில் அல்லாஹ்வுடைய பட்டாளம் இருக்குது. அஞ்சு பஞ்சபூதமுமே அல்லாஹ்வுடைய பட்டாளங்கள். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், புகை எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வுடைய பட்டாளங்கள். ஒரு கரும்பகை ஒரு இருபது நிமிஷம் எல்லா ஊர்லேயும் அடிச்சிச்சின்னு வைங்க, ஒரு வயலுக்கு கண்ணு தெரியாது நம்மளுக்கு. திட்டுமுட்டாடி மௌத்தாக வேண்டியதுதான். மூத்து ரயிலுக்கும்ன்ற மாதிரி மௌத்து வந்துடும். இப்போ அல்லாவை நாம் பயப்படணுமா இல்லையா? எப்படி அல்லாவை பயப்படுறோம்? எங்கே அல்லாவை பயப்படுறோம்? வாங்க சொன்னால் எங்கே நம்ம பள்ளிகளில் தொழுகிறோம்? ஆகையார் ஆகையினால அல்லாஹுடைய தண்டனை இந்த உலகத்திற்கு இறக்கப்படுவதற்கு பல்வேறான காரணங்கள். அல்லாஹ் மலையை இறக்குவதே மனிதனுக்காக, பிரயோஜனத்திற்காக, இந்த பூமியுடைய செழிப்புக்காகத்தான். ஆனால் அதே மலையை காற்றோடு கூடி அனுப்பிட்டான்டா அதோ கதி தான். அங்கே சுழண்டுச்சு இங்கே சுழண்டுச்சுன்னா சுருள் காற்றடிக்கும் போது பாருங்களேன், பிரமாண்டமான யானை பெருசுக்கு சுருண்டுக்கிட்டே சுற்றும். அது வர்ற இடத்துல எல்லாம் நாசத்தை ஏற்படுத்தாமல் அந்த காற்று போகாது. இதுக்கு பேர் என்ன? புயல், பெசல், பெசல் புயல். அதற்கு பிறகு கடலுடைய நீரை எடுத்து அப்படியே பம்பர சாட்டையை சுற்றுற மாதிரி அந்த கடலுடைய நீரை எடுத்தே ஊருக்குள்ளே பூத்த வைக்கிது. அது உள்ளே பூந்தால் சர்வநாசம். அப்போ அல்லாஹ்வுடைய அந்த நிலை எதுக்காக? இதெல்லாம் இயற்கையில் ஏற்படுவதில்லை, செயற்கையில் ஏற்படுவதில்லை. குன் ஃபயகூன், அல்லாஹ் நாடி நடப்பது. இப்போ அல்லாஹ் நாடி ஒரு விஷயத்தை நடத்தும் போது நமக்கு பயம் வரணுமா இல்லையா? டிசம்பரா டேஞ்சர் அப்படின்றான், ஆரஞ்சு அலர்ட்டுன்றான், ஒயிட் அலர்ட்டுன்றான், ரெட் அலர்ட்டுன்றான். ரெட் அலர்ட்டு போட்டால் இன்னா லில்லாஹி தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்போ ஒவ்வொரு நிலைகளிலுமே மனிதன் வாழுகின்ற வாழ்வாதாரங்கள் பெறுகின்ற இடத்திலே கடல் முதல் கொண்டு திடல் வரை, அடி பூமி முதல் வானம் வரை எல்லாத்திலையும் அல்லாஹ் ஒரு சிதைவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் தனக்குள் வச்சு அவன் உட்கார்ந்த இடத்துல குன்ஃபய கொண்டவனா ஆடிடுது.
மனித சமூகமாகிய நாம் ஆண் பெண்கள் இதை எங்கே சிந்திக்கிறோம்? மழை வருதுன்னாவே நாம் கேட்கக்கூடிய துவா ஹதீஸில் வருது, அல்லாஹும்ம மா அன் சையிபன் நாஃபியா ரெட்டகா, பேய்கின்ற மழை எங்களுக்கு பேய் மழையாக ஆக்காதே, எங்களுக்கு பிரயோஜனமானது ஆக்கு. ரெண்டாவது மழை தர்றது அல்ல. இவன் கேட்டால் பேய் மழைன்றான். ஏன்னா மூதேவிக்கு பிறந்த வேலை பேயா நீ இருக்கிறதுனால தான் பேய்கிறது பேயா தெரியுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், மூஞ்சி கண்ணாடியை தெரிகிற மாதிரி. குரங்கு பார்த்தா குரங்கு மூஞ்சி தெரியும், மனுஷன் பார்த்தா மனுஷன் தெரியும், கிளி பார்த்தா கே குரங்கு பார்த்தா மயில் பார்த்தா அதாவது உருவம் தான் தெரியும். மனிதன் மட்டும்தான் அதை பார்த்து பிரயோஜனம் அடைஞ்சிக்கிறான். மற்றதெல்லாம் அதை போட்டு கொத்தும். மயிலோ கிளியோ கண்ணாடியை பார்த்தா போட்டு நச்சு நச்சுன்னு நம்மளை மாதிரி உருவம் இருக்கேன்னு கொத்தும். அந்த மாதிரி நீ கொத்தி சாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா விளக்கம் இல்லாமல் எதை கொண்டு நீ வெளியாக முடியும், பரிசுத்தம் அடைய முடியும்? குடிக்கிற தண்ணி தாவத்தை அடக்குது. அதே குடிக்கிற தண்ணி குளிக்கிறோம், துவைக்கிறோம், நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறோம், கை கால் கழுவுறோம், குண்டி கழுவுறோம், ஒன்றுக்கு இருந்தால் கழுவுறோம். அது நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதற்கும் பயன்படுது. உப்பு தண்ணீராக இருந்தால் அது வெளி உபயோகத்துக்கு வச்சுக்கிறோம், நல்ல தண்ணீராக இருந்தால் ரெண்டு உபயோகத்துக்குமே நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இதெல்லாம் என்ன நியமத்? பைன் தாழ்ந்தோ நியமத் அல்ல, அல்லாவுடைய நியமத். இந்த நியமத்துக்கள் எப்போ அதாப மாறும்? மேல் கூறப்பட்ட குற்றங்கள் நாம் செய்யும்போது. அந்த குற்றங்கள் நம்மிடத்தே வராமல் இருந்தால் நாம் கேட்கின்ற துவா உடனே கபூலாகும். பெய்கின்ற மழையை யா அல்லாஹ் எங்களுக்கு உபரியாகிவிட்டது, இதை அடுத்த ஊருக்கு திற பிரயோஜனமான ஊருக்கு வயல் வரப்புகளுக்கு யா அல்லாஹ் இதை அனுப்பி வை. எங்களுக்கு தொந்தரவு தருகின்ற நீரை மழையை நீ இறக்காதே, எங்களுக்கு தேவையான அளவு கொடு ரப்பே. எப்பொழுதும் எங்களுக்கு குடிநீரை இந்த பூமியிலே யா அல்லாஹ் மழையை கொண்டு நீ நிற்பாட்டி வை. இது காரணமாக இல்லை, நீ தான் தர்ற, உனக்கு நாங்கள் நன்றி செய்கிறோம் யாராவது நாம் சொல்கிறோமா? இல்லை. மழை வந்தால் குடை பிடிச்சிக்கிறோம். காற்றும் மழையும் சேர்ந்து வந்தால் குடை பிடிக்க முடியாது, குடையோடு உன்னைய தூக்கிட்டு போய் எங்கனையாவது தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அப்போ அல்லாஹ்வுடைய வல்லமை எங்கே இருக்குது? நாம் நம்முடைய வல்லமை கொண்டு வாழ வேண்டும் என்ற கற்பனை பண்ணினால் அது கதைக்கு உதவாது என்பதை இந்த உலகத்திற்கு சுற்றி காண்பிப்பதற்கு தான் பிரமாண்டமான மலைகளெல்லாம் வஜ அல்ன லிபாசா வஜ அல் நன் நௌம சுபாத்தா வஜ அல் நன் லைல லிபாசா அப்படின்னு நல்லா குரான்ல சொல்கிறோம். அவுத்தாதான்றான் மலையை பார்த்து.
வஜஅல்னல் நௌம சுபாத்தா, இப்படி அடுக்கா சொல்லிக்கிட்டே வர்றான். மலையிலிருந்து, தூக்கத்திலிருந்து, சம்பாத்தியத்திலிருந்து, மனைவி மக்கள்கிட்ட உருவாடுறதுலேருந்து, இதெல்லாம் ஒரு நியமத்து இல்லையா? அந்த நியமத்திற்கு நாம் பெற்று எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்கிறோம்? கிடைக்கும் பொருளை கிடைக்கும் நிலையில் நாம் பயன்படுத்தினால் இந்த உலகம் நம்மை ஒரு காலும் ஒன்று செய்ய முடியாது. பல முறை நீரில் அழுத்தப்பட்டாலும் நம்முடைய உயிரின் மீது ஆபத்து வராது. ஒரு முறை நீர் அழுத்தினால் உயிரோடு நாம் இந்த மண்ணுக்குள் புதைக்கப்படுவோம் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆண்டுக்கு ஒரு முறை பிரமாண்டமான மாற்றங்கள் மழையின் மூலமாக, காற்றின் மூலமாக, அல்லது வெயிலின் மூலமாக, அல்லது நீர் இந்த பரப்பின் மீது மூலமாக பல்வேறான தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கான்லாம். ஒரு குறிப்பிட்ட நாட்டில் நீர் இல்லை என்று நாம் இழிவாக நினைப்பதற்கோ, உபரியாக வருது என்று சந்தோஷப்படுத்துவதற்கோ படுத்துவதற்கோ, அல்லது மழை அதிகமாக வருது என்று நாம் குதித்து பேசுறதுக்கோ ஒன்றுமில்லை. எதை எப்போது தர வேண்டும், அதனால் அவர்களுக்கு என்ன அழிவுகள் உண்டு, பாதுகாப்பு உண்டு என்பதை அறிந்தவன் அல்லாஹ். வல்லாஹு அலீமுன் பி ஆத்தி சுதூர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான், யா யுஹன்னாஸ் இன்னமா பகைக்கும் அலா அன்ஃபுசிக்கும். மக்களே, உங்களுடைய உள்ளத்தில் வேணுமென்றே நினைக்கின்ற அந்த நினைப்புகளெல்லாம் மதா உல் ஹயா துன்யா, இந்த சொற்பமான உலகத்துடைய வாழ்விலே நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் கொஞ்ச காலங்கள் தான். சும்மா இலைனா மர்ஜிஉக்கும் ஃபயுனப்பிஉக்கும், நாம் உங்களை பின்னால் மீட்டி எம்எல் அளவில் எடுக்கின்ற பொழுது விமா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன செய்தி செய்தீர்கள், இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதை உங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்து காண்பிக்கப்படும். அப்போ ஏற்ற நீங்கள் வந்தவொடனே எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக பார்ப்பீங்க. உங்களால் என்ன செய்ய முடியும்னு அல்லாஹ் கேட்குறான். நாம் நல்லவர்களாய் வாழ்வதற்குண்டான எத்தனிப்பை எடுத்துக்கொள்வதற்கு சிறு பெரு தவறுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தருகின்ற ஒவ்வொரு ஆண்டுக்கும், ஒவ்வொரு ஊருக்கும், ஒவ்வொரு நாடுக்கும், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சில மாற்றங்களை அல்லாஹ் கொடுக்குறான்.
அழிக்கும் இடத்தை அழிக்கிறான், பாதுகாக்கும் இடத்தை பாதுகாக்கிறான், தேவையான இடத்துக்கு நீரை அல்லாஹ் கொடுக்கிறான். இதெல்லாம் அவன் நம்மீது உள்ள கருணையினால் செய்கின்றான். நாம் தௌபா செய்து வாழ்வோம். அல்லாஹும்ம ஃபில்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். மழை பெய்கின்ற பொழுது, காத்தடிக்கின்ற பொழுது அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ பரக்கத்தன் நிஅமத்தன் அஃபுவன் வ ஆஃபியா அல்லாஹும்ம பாரிக் ஃபிர்ரீஹ் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் ஃபி அஹ்வாலி துன்யா. கேளுங்க துவா. அல்லாஹ் எதை கேட்டோமோ அதை தருவதற்கு தன்னை தயாராகப்படுத்தி இருக்கின்றான். கேட்டு பெறுவோம். கேட்காமல் அகம்பாவத்தோடு வாழ்ந்து அழிவதை விட அழுது தொழுது தௌபா செய்து குற்றத்தை விட்டு தவிழ்ந்து வல்ல ரஹ்மானிடத்தில் நாம் அடைக்கலம் போவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்பாலிப்பானாக, ஹிதாயத்தை நிரந்தரமாக ஆக்கி தருவானாக. நம்மை சாந்தி சமாதானத்தோடு வாழ்வதற்கு அரக்கர்களின் ஆட்சிகளிலிருந்து நம்மை பாதுகாத்து இந்த இந்தியாவால் முஸ்லிம்களுக்கு பல்வேறான தொல்லைகள் வருவதிலிருந்தும் இடையூறுகள் வருவதிலிருந்தும் அதை அல்லாஹ் பாதுகாத்து நிரந்தரமாக அஃபு ஆஃபியத்தோடு வாழ, அல்லாஹ் ரசூலை அஞ்சி நல்ல பல அமல் செய்ய, பள்ளிகளில் மதரசாக்களில் ஊக்க ஆக்கத்தோடு செயல்பட, அல்லாஹுடைய எதிரிகளுக்கு பயத்தை கொடுத்து இஸ்லாமியர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து நீதி நேர்மை உண்மையோடு வாழ, எல்லா மக்களையும் கண்ணியத்தோடு கா பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு கண்ணியத்தை மக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி அனைத்து ஜாதி இத இன மத மக்களையும் ஒன்று சேர்த்து எல்லாம் இந்தியர்கள், இந்தியாவிலே ஒன்றுபட்டு வாழ்வோம் என்ற ஒற்றுமையை கொடுத்து வேறறுக்கின்ற மாற்று எண்ணங்களை அல்லாஹ் அடியோடு ஒழித்து விடுவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. واتبعوني على الإسلام وأتوني من المسلمين. اللهم فهمنا بالدين، ثبت أقدامنا على دين الإسلام، فانصرنا على الأعداء على الأعداء.